மூணு போடுவா, மொத்தம் போடுவா.
மூணு போடு.
மூணு பெருசா போட்டு அதுல கலந்தாலும் உள்ள இல்ல.
அதுக்கு மேல இது விலை போகாமையா இருக்குது.
வேலை வருது. மீன் இருக்குதுல்ல, மீன் வேலை இருக்குது.
7 1500 1500 1500 1500 1500 1500
குறைச்சி விடுமா கொஞ்சம்.
1200 200 300 400 2 பேர் 400 2 பேர் 500 1500 1500 1500 1500 1500 600 1600 1600 1600.
400 விடு. கொஞ்சம் விலையா எடுத்துட்டு விடு.
காசு கொடுமா.
காசு வாங்கலையா? அதான் நான் சொன்னேன். காசு கொடுங்க. இதுல அக்கா, நீங்க
1600.
1600.
இல்ல இல்ல, நீங்க தெரியல இல்ல, காசு வந்துட்டு எடுங்க.
700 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 500 500 500 500 500. பொம்மை பாரு.
ஏங்க, இது மட்டும் போடுவா இல்லை மீன் வருது பார்க்குவா?
இல்ல போடுங்க.
செருப்பு மீன் போடு, செருப்பு போடு, அதாட்டியா செருப்பு மீன் போடு.
எடுத்துக்கோ மீனை. என்ன வந்துட்டே இருக்கு. போடுங்க.
7 1000 1000 1000 100 100 200 200 300 300 300 1300 1300 1300 1300 1300. காசு கொடுமா. 1300 வாங்குப்பா.
செருப்பு போட்டு முடிச்சுட்டு அப்புறம் பொறுக்க போட்டுக்கிறேன்.
இத போடு, செருப்பை போடு.
செருப்பு போட்டு
அதுக்கு தான் வாங்க ஆள் இருக்காங்கல்ல, போடு.
காசு எடுப்பா, காசு எடுப்பா. காசு கையில கொடுத்துடு, கொடுத்துடு. ஒரு யார் ஏழை கொடுத்துட்டு தான் ஏழை விட்டோம். எனக்கு அந்த பிரச்சனை எனக்கு வேணாம்.
பரவாயில்ல.
200 ரூபாய் கொடு. 800 800 900 1000 100 1200 1300 1300 400 1400 1400 1400 1400 கொடுப்பா.
900. 1000 102. இல்லையா கல் கொடுவா.
அக்கா.
கொடுவா பார்த்து பாருங்க, பார்த்துட்டு விலை கேளுங்க.
One out.
போடு, போதும் போதும் போதும்.
ஆ, அதை வாங்கிக்கிறேன் நான்.
இந்த 400 ரூபாய் கொடுத்துட்டாச்சு, அதுல கேட்க போறேன்.
One out. இது ஒண்ணு நல்லா அது நல்லா இல்லை,
ஒண்ணு வேற போடுங்க அக்கா.
எது நல்லா இல்லை?
அது நல்லா இல்லை.
பாருக்கா, மீன் மீன் எப்படி பாருக்கா?
என்ன இல்ல அங்கிட்டு தனியா தள்ள வேண்டாம் எனக்கு.
வேற போடல, நல்லா இல்லைன்ற இல்ல.
அப்படி ஒரு மீன் அப்படி இருக்கும், பார்த்து கேட்க வேண்டியதான்.
நான் தான் அண்ணா திருப்பி எடுத்துட்டு வந்துட்டாங்கண்ணா.
அவங்க முன்ன போடலாம்.
அது அது
1100 ரூபா போச்சு.
1500 1500 பாருங்க பாருங்க.
நான் நேத்து
அது அப்படியே இருக்கு, அது அப்படியே இருக்கு.
போட்ல எடுத்து 1100 ரூபா.
1500 மாத்த மாட்டேன், மாத்த மாட்டேன். 1500 ரெண்டு பேர்.
600 ரூபா விடுங்க.
600, 700,
கொடுவா
பொருள் நல்லா இருந்தா விலை போடல
800, 1800, 1800, 1800, 1900, 1900, 2000, 2000,
அண்ணா. சேஞ்சு கொடுங்க, 100 ரூபா கொடுங்க.
நீங்க தானே மீனை
2000, 2000, 2000 கொடு.
என்ன பார்த்தாலும் மருமாங்க.
ஏம்மா 2000 ரூபாய் வாங்குப்பா.
அது நாளை எப்படி சேர்த்து விட்டுற வேண்டியதானே? அது ஒரு கொத்தி
வெங்கடகிரி
அது இருந்தா வேலை போகல.
தனியா இது பண்ணி போடுறேன்.
இல்ல
ஒண்ணு நல்லா இருக்கு, ஒண்ணு நல்லா இருக்கு.
சரி, அப்படி இதில் எடுத்து உள்ள கூட போடுங்க.
வெங்கடகிரி ரெண்டு வெங்கடகிரி வாங்க வரேன்னு திருப்பி 1100 ரூபாய்க்கு வாங்க நம்ம.
2000 ரூபாய் கொடுப்பா.
இல்லை, அங்கே போயிட்டேனா?
100, 1100, 200, 300, 1300, 1300, 1300 கேக்குறியா? 400, 400, 400, 500, 500, 500, 500 கொடு.
ஏய் கேஜி, அந்த குள்ள போடு, அந்த குள்ள போடு சொல்ல. அப்படியே எடுத்து இந்த குள்ள போடு கேட்டு. ஏ கல்வால போடுறா.
ஓரா போடு, ஓரா போடு.
1500. சின்ன பொண்ணு ஓரா போட்டு சின்ன மீன் ஒன்று கலந்து போடணும்.
அத போடாத, இன்னொன்னு பெருசாவே போடு, சின்னதா போடு.
போதும் பாரு.
100 ரூபாய் வாங்கிக்கோ
ஏழோடு
அண்ணா 100 ரூபா கொடுண்ணா.
எதுக்கு
ரெண்டு மீனுமே நல்லா இல்லைண்ணா.
அண்ணா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுண்ணா, கொடுண்ணா ஒரு 100 ரூபாய்
நீங்க முன்னதானே போட்டு கொடுத்தோம். நாங்க இப்ப என்ன சொல்ல, நீங்க குறைச்சி கேளுங்க. அதுக்காக நான் தப்பு சொல்ல வரல யாரையும். முன்ன போடுங்க. எது மீன் கெட்டு மீன் நான் சேர்த்துக்கோங்க.
ஏழு 1200, 1200,
அதே ரேட்டு தான் நான் படிக்கணும்னு சொல்ல வரல.
கொடு கொடுமா.
1200, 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 1200 கொடு.
நீங்க மீனை பார்த்தே விடுங்க. ஒரு ஆள்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நான் 15 பேருக்கும் இது பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ஆளோட போதும் மாட்டேங்குது.
ஏ உமைய பார்வதி, உமைய பார்வதி பேர் எழுதுமா.
ஓமே பார்ட்டி பேரே எழுது. 1200. அது கூப்பிட்டு சொல்லு.
நான் சொல்லிடுறேன்.
இல்லம்மா சொல்லுமா.
உமைய பார்வதி 1200 உன் பேரை போட்டேன். டிஸ்கோ மீனா அதையும் போட்டிருக்க. இதோ இருக்கு.
1000 விடு.
1000, 100, 200, 200, 200,
சரியா போச்சு மீன்? மீன் சரியா போச்சா?
போட்டு கீழே போடுங்க.
200, 200, 200, 300, 300, 300, 300, 400, 400, 500, 500,
மூணு போட்டு மூணு போட்டு கூட காலி பண்ணு.
ஒரு நாள்
500, 500. உமை பாரதி.
இது உமை பாரதியா?
ஆமா.
1500.
எவ்வளோ
ஏம்மா ஏம்மா அம்மா, அதை கூப்பிடாது.
சொல்லியாச்சே.
7 1200, 200, 1200, 1200, 1600, 1600, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. காசு எடு.
அந்த ஓரம் ஓரம் போடு, ஓரம் போடு.
ஓர போடு, ஓர போடு.
ஓரமா போட ஆள் வேணும்.
1000. சரியா மச்சா?
3 1000.
1500 ஓரம். 1500, 500, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500. எப்பா சுரேஷ், 1500.
நீங்க கேட்டனால தான் கேட்க.
மீன் போடுறது தான் கேட்கணும்.
தம்பி, ஒன்னு அப்படியே வா, ஒன்னு இப்படினா வா. இன்னும் என்ன
கழுத்து போட்டு விட்டுட்டா கழுத்து யாரும் இல்லை. என்ன பொண்ணா
ஏற்றி விடுறாங்க அவளுக்கு மணி அந்த கப்புனு.
நல்லாவே இல்லை மீன். சிவப்பு மீன்.
சிவப்பு மீன் என்னது மீன் விற்கணும் தெரியல.
4 மீன் 1000 ரூபாய். 1500 ரூபாய்.
தூண்டி மீன்ல சிவப்பு மீன் அது.
போடு, ஒரு குறுக்கு போடுவா.
இன்னொரு ஒரு கொறுக்கு போடு அது கூட. இப்ப 1500. சுரேஷ, சுரேஷ காசு கொடுத்துடாது.
வாங்கிட்டாப்ல, வாங்கிட்டேன். 1500 தந்துட்டாப்ல.
போறாங்க ஆயிட்டியா சொல்றியா?
இப்போ வாங்கிட்டேன்.
அண்ணா இன்னொரு கோரிக்கை போடு, மூணு மூணா போடுங்க. பாரு தள்ளு. 1200, 1200, 1200, 1200, 300, 300, 400, ரெண்டு பேர், 500, 1500, 600, 600, 1600, 1600, 700, 700, 700, 700.
விடுமா விடுமா. 400 விடு.
சரி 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 சரி. அப்படியே அப்படியே.